மாசு மறுவின்றி உற்பவித்தவள் என்று சொல்லக்கூடிய அற்புதமான சொற்றொடர் நாமே அமல உற்பவம். அவள் அமல உற்பவமாக இருப்பதனால் நாமும் அந்த அமல உற்பவத்திற்கு ஒத்தவர்களாக மாற அவள் எப்பொழுதுமே அழைத்து கொடுத்து கொண்டே இருப்பாள். லூர்து நகரில் காட்சி கொடுக்கின்ற பொழுது அன்னையானவள் சொன்ன செய்திகள் நமக்கு கண்டிப்பாக ஞாபகம் இருக்கும். அந்த சிறுமி பெர்னதத்தை அந்த நீரூற்றுக்கு அருகே அழைக்கிறார். அழைத்து அங்கிருந்து நீரை பருகச் சொல்கிறார். அந்த பருக சொல்லுகின்ற இடத்துல நீரானது சுரக்கிறது. கொஞ்சம் கொஞ்சம் அப்பதான் அந்த நீரூற்றே சுரக்க தொடங்குகிறது. அவங்க எங்க இருந்து நீரை பருகிறதுன்னு தெரியல. அப்ப மாதாவை பார்த்து கேட்குறாங்க, எங்கேருந்து நாங்கள் பருகிறது அப்படின்னு கேட்ட உடனே அந்த நீரூற்றை இன்னும் சுரண்டி எடு அப்படிங்கிறாங்க. இவங்க கொஞ்சம் கொஞ்சமா சுரண்டுறாங்க. சுரண்டுகின்ற பொழுது பார்த்தால் சேரும் சகதியுமாக இருக்கிறது. அந்த சேரும் சகதியுமாக இருக்கின்ற அந்த அந்த சேர் குழம்பை அன்னை மரியாள் சொல்கிறார், உன்னுடைய முகத்தில் எடுத்து பூசிக்கொள், உன்னுடைய முகத்தில் எடுத்து பூசிக்கொள். உடனே இந்த சிறுமி பெர்னதத்தும் தன்னுடைய முகத்தில் எடுத்து அந்த நீரும் மணலும் கலந்த அந்த ஒரு சேற்று குழம்பை எடுத்து முகத்தில் பூசிக்கொள்கிறார். அடையாளம் என்ன அடையாளம் என்றால், இதோ இந்த அன்னையோடு இருக்கின்ற பொழுது மாசு மறு அற்றவர்களாக மாற வேண்டும் என்பதற்காக ஒரு அற்புதமான அடையாளம் தான் அந்த அடையாளம். முகத்துல பூசிக்கிறாங்க. அவங்க பூசிக்கிட்டு தங்களுடைய பாவங்களை கழுவுகிறார்கள். அந்த லூர்து நகரிலே அன்னையானவள் கொடுத்த மிகப்பெரிய செய்தியே இதுதான். ஜெபம் தபம் பாவத்திற்கு பரிகாரம். ஜெபம் தபம் பாவத்திற்கு பரிகாரம். இந்த ஜெபம் தபம் பாவத்திற்கு பரிகாரம் அந்த இடத்துல செய்யுங்கின்ற பொழுது அந்த இடத்துல அவ்வளவு அற்புதங்களும் அதிசயங்களும் நடந்தேறி கொண்டே இருக்கிறது. அன்னைக்கு பிறந்த அந்த சேற்றிலிருந்து தன்னுடைய முகத்தை கழுவி கொண்டார்கள். இப்பொழுதும் லூர்து நகருக்கு போனால் அங்கே ஒரு சின்னதாக ஒரு அழகான ஒரு செயல்பாடு இருக்கு. அந்த கெபியில போய் அந்த கெபியை முழங்கால் படியிட்டு அந்த கெபியில மூன்று முறை மண்ணை முத்தமிட வேண்டும். அது வந்து ஒரு ஆன்மீக காரியம் அது. அதனால அந்த கெபிக்கு போறவங்க கெபியில மண்டியிடுவாங்க. மண்டியிட்டு அந்த கெபியை மூன்று முறை முத்தம் செய்வார்கள். மண்ணை முத்தம் செய்வது. எல்லாம் நடந்து போயிட்டு